இந்த முடவாட்டுக்கிழங்கு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இதுதான் முடவாட்டுக்கிழங்கு, ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இதை வெங்காயம் போட்டு சூப்பு போட்டிருந்தேன். இப்போ இது பருப்பு சூப்பு போடலாம். இப்போ இதை நறுக்கிட்டு வரேன். அருகாமனையில் நறுக்குனா தான் இதை நல்லா சீவ முடியும். இதை நான் நறுக்கி எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இதை நான் நறுக்கினோன்னா உள்ள வெள்ளையாக இதுதான் கிழங்கு. இப்போ இந்த தொலியை ஃபுல்லும் நான் சீவி எடுத்துகிட்டு வர்றேன். இப்போ நான் இந்த முடவாட்டு கிழங்கை வந்து தொலி சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நமக்கு இந்த தொலி தேவையில்லை. இது வந்து நல்லா முடி மாதிரி இந்த ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். அதனால் இதுக்கு பேர் முடவாட்டு கிழங்கு. இது நம்ம இந்த தொலியை ஃபுல்லும் வேஸ்ட்டு தான். இப்போ இந்த முடவாட்டு கிழங்குக்கு நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அது முடவாட்டு கிழங்கு தான். நான் வந்து கொஞ்சோண்டு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை காலையும் கொஞ்சோண்டு சும்மா ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும். இதை கழுவி இதில் போட்டுடலாம். கழுவிட்டோம். இது கால் டம்ளர்லையும் பாதி இதோடு சேர்த்து வேக வச்சுக்கிடலாம். நம்ம ஒரு அஞ்சு விசில் இந்த பருப்பு வேகிற வரைக்கும் வச்சுக்கிடுவோம். ஒரு அஞ்சு விசில் பருப்பு வேகட்டும், அது வரைக்கும் நம்ம வச்சுக்கிடலாம். வெயிட்டு போட்டு ஒரு அஞ்சு விசில் அடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். நமக்கு இப்போ அஞ்சு விசில் அடிச்சிருக்கு. பருப்பு வாசம் வந்துருச்சு. இது ஆறாவது விசில் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இது சூடு ஆறணுன்னா நம்ம பார்த்துக்கிடலாம். அது திறந்து பார்ப்போம். இப்போ இப்போ நமக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு. சட்டியில் ஊற்றி நம்ம ஆற வச்சுக்கிடுவோம். இது ஆறட்டும். இது ஆறணுன்னா நம்ம மிக்சியில் அடித்து வடிச்சுக்கிடலாம். இப்போ இந்த குக்கரில் நான் வந்து ஒரு எட்டு தக்காளி, ரெண்டு நாலு ஆறு எட்டு தக்காளி. இது நம்ம வடிக்கத்தான் போகிறோம். அதனால நான் அந்த காம்பை கூட கிள்ளலை. பச்சை மிளகாயில் நாலு பச்சை மிளகாய், இது வந்து ஒரு மூணு வெங்காயம், ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து வடிக்கத்தான் போகிறோங்கிறதுனால நம்ம எதுவும் பண்ணலை. இதுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதில் நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். உப்பு இந்த அளவு போட்டுக்கிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஊற்றி இது ஒரு ரெண்டு விசில் அடிச்சுக்கிடுவோம்.
ஏன்னா இந்த வெங்காயம் அப்படி பச்சையாகவே நம்ம போட்டுடலாம், வடிக்கத்தானே போகிறோம். அதனால இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருந்தேன், இதையும் சேர்த்து போட்டுடலாம். எடுத்துட்டு இதை கழுவிட்டு வர்றேன். நம்ம வடிக்கத்தான் போகிறோம், அதனால கருவேப்பிலையெல்லாம் அப்படியே போட்டுறேன், கொத்தமல்லியும் அப்படியே போட்டுடலாம். இது ஒரு ரெண்டு விசில் அடிக்கட்டும். இதுக்கடையில் இந்த கிழங்கு எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். வந்து சும்மா அப்படி பிச்சாலே நல்லா பிய்யுது. இது நம்ம மிக்சியில் ஆறணும்னு அடிச்சுக்கிடுவோம். ஏன்னா இதை அரைச்சி குடித்தா தான் நமக்கு வந்து சத்து. இதில் இருக்கிறது தான் நமக்கு முடக்குவாதத்தை வந்து கரெக்ட் பண்ணும். ஆறணும்னு நம்ம அரைச்சிக்கிடுவோம். இந்த வெங்காயம் இப்போ நமக்கு ஒரு மூணு விசில் அடிச்சிருக்கு. இதோட அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் ஒரு மிக்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த கிழங்க நம்ம அடிச்சுக்கிடலாம். கிழங்கும் பருப்பும் சேர்த்து நம்ம அடித்து வடிகட்டிக்கிடலாம். மிக்சியில் அடிச்சுட்டு வரேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம வடித்து அரைச்சாச்சு. இதை இந்த குக்கர் திறக்கும் போது இதில் ஊற்றி ஒரு கொதியை விட்டுட்டு நம்ம இறக்கிக்கிறலாம். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள் நமக்கு எப்படி வந்திருக்குன்னு. இந்த கொத்தமல்லி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வெங்காயம்லாம் பாருங்கள் அப்படி பஞ்சாக வெந்திருக்கு. நம்ம இதை வடிகட்ட வேண்டியதுதான். இப்போ இந்த இந்த கண்ணுத்தட்டில் நம்ம இதை வடிச்சிடலாம். நல்லா நசுக்கி விட்டுருங்க. இதெல்லாம் மிக்சியில் அடிக்க தேவையில்லை. இது கொஞ்சம் நல்லா நசுக்கி இந்த மாதிரி தண்ணியாக விட்டுடலாம். வடிகட்டும் குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ இப்போ இந்த குக்கரில் இந்த இதில் இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றி இந்த வெங்காயம் அந்த ஜூஸை இறக்கிக்கலாம். அப்படி இது வந்து சக்கை தான், இதில் ஒரு யூஸும் இல்லை. இந்த சக்கையை எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சோம்ல, அதை இதில் ஃபுல்லும் ஊற்றிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி இதை வடித்தோம்ல அந்த ஜூஸ் அதையும் ஊற்றிடலாம். இப்போ ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். இது இங்கே பாருங்க, நமக்கு இப்போ கொதிச்சிருச்சு, போதும். இது ஏற்கனவே வேக வச்சு இது பண்ணதான். நம்ம எதை நம்ம அந்த கிழங்க வந்து வடிகட்டலை. இப்போ அந்த அடுப்பில் நான் சும்மா ரெண்டு மிளகு, ஏன்னா இதில் பச்சை மிளகாய் வேற போட்டிருக்கோம், அதனால் சும்மா ரெண்டு மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, இதை மட்டும் போட்டு அதை வறுத்துக்கிடலாம். இது நான் அம்மியில் நுணுக்கிட்டு வரேன். இதில் இப்போ கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிடுவோம் ஃப்ளேவருக்காக. இவ்வளோண்டு ஊற்றிட்டு இதில் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிடலாம் நம்ம. அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஒரே ஒரு சின்ன லைம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் நறுக்கி புழிஞ்சிட்டு வரேன். இப்போ மிளகு, சீரகம், சோம்பு நான் நுணுக்கிட்டு வந்திருக்கேன், இதிலே போட்டுறேன் நான். இப்போ நான் அந்த மாதிரி இதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கேன். இந்த இதில் விதையெல்லாம் எடுக்கிறதுக்காக இதில் புழிஞ்சிட்டு இப்போ இது அந்த ஒரு எலுமிச்சம்பழம் இதில் போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பு முடிஞ்சுச்சு.
சூப்பராக வந்திருக்கு. எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ணலை. பருப்பும் சேர்ந்துருக்கு, நமக்கு முடவாட்டு கிழங்கும் எதையுமே ஃபில்டர் பண்ணாமல் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்ம எம்மியாக செம்ம சூப்பராக இருக்குது. இந்த நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இந்த முடவாட்டுக்கிழங்கு சூப்பு நல்லா திக்காக நம்ம பருப்போடு சேர்த்து போட்டிருக்கோம். செம்ம எம்மியாக செம்ம சூப்பராக வந்திருக்கு. நம்ம எந்த கிழங்கையுமே நம்ம வேஸ்ட் பண்ணலை. பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்கு. எதுவுமே வேஸ்ட் இல்லை, எதுவுமே டேஸ்ட்டு இந்த மாதிரி இல்லை, நல்லா சூப் மாதிரி நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.